வணக்கம். நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட் LCM and HCFல இந்த ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரெண்டுக்குமே ஒரு சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. இது ஆல்ரெடி நான் நம்மளோட சேனல்லே நிறையா டைம் நான் எடுத்திருக்கேன். LCM அண்ட் HCFல LCM கேட்டிருக்காங்க. டிவிசபிள் ரூல் யூஸ் பண்ணி ஈஸியாக எலிமினேஷன் மெத்தட்லேயோ ஆர் அந்த டிவிசபிள் ரூல் யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சலாங்கிறத நான் நிறையா டைம் நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த கொஸ்டின் கவனிங்க, என்ன கேட்டிருக்காங்க? மீப்போமா காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. Find the LCM. எந்தெந்த நம்பருக்கு? 72, 108 மற்றும் 2100. இந்த நம்பருக்கு LCM என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ நம்ம LCM கண்டுபிடிக்கிறதுல ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த டிவிசபிள் ரூல் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதில் முக்கியமாக இந்த 9ஓட டிவிசபிள் ரூல் நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நிறைய டைம் நான் சொல்லியிருக்கேன். அப்போது 9ஓட மடங்கு இங்கே வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக 72 9ஓட மடங்கு தான், 108ம் 9ஓட மடங்கு தான். இப்போ 108 9ஓட மடங்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இருக்குது. என்னென்னா, இந்த இங்கே இருக்க நம்பரை கூட்டுனா 9ஓ அல்லது 9ஓட மடங்கோ வருதா அப்படின்னு பாருங்கள். 9ங்கிறது மெயினாக வந்துடும். இப்போ 8 + 1 9. அப்போ இது 9ஓட மடங்குங்கிறத நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதே போல் 72, 72ம் 7 + 2 9ன்னு வருது. அப்போ இதுவும் 9ஓட மடங்கு. இது மாதிரி நான் நிறையா ட்ரிக்லாம் நான் சொல்லியிருக்கேன். பார்த்த செகண்டில் நம்ம இதற்கான அந்த டிவிசபிள் ரூல் எந்த நம்பரை யூஸ் பண்ணணுங்கிறத அழகாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு 9ஓட டிவிசபிள் ரூல் அப்ளை பண்ணலாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னங்க சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்ஷனில் சின்ன நம்பர்ல இருந்து நம்ம போகணும். ஓகேவா? ஸோ இங்கே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா 37,800ன்னு இருக்குது, 36,600 இருக்குது, 28,400 இருக்குது. லாஸ்ட்டில் சின்ன நம்பர் என்ன அப்படின்னா 2100. ஏன் சின்ன நம்பர் போகிறேன்? லீஸ்ட் காமன் மல்டிபிள். அப்போ லீஸ்ட் நம்பர். ஓகேவா? இதுதான் நம்ம இருக்கிறதுலே சின்ன நம்பர் கொண்டு போகிறோம். ஓகேங்களா? இப்போ என்ன ட்ரிக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இங்கேயும் அதே போல் இப்போ நம்ம எப்படி 7 72ங்கிற போது 7 + 2 9ன்னு வந்ததுனால இது 9ஓட மடங்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல தான் கொடுத்துருக்க நம்பர்லையும். இப்போ இங்கே ஆப்ஷன் பி கவனிங்க, சின்ன நம்பர் பார்க்குறோம் 2100. அப்போது 2 + 1 3 மட்டும்தான் வருது. இது 9ஓட மடங்குல வராது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ அதுக்கு அடுத்தது பாருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ இதுக்கு அடுத்த சின்ன நம்பர் என்ன? 28,400. அப்போ 2 8 4 0 0ன்னு இருக்கா? இப்போ இதில் பாருங்கள், 2 + 8 10, 10 + 4 14 தான் வருது. அது அப்போ இது 9ஓட மடங்குல வரலை. ஓகேவா? அதே போல் அதுக்கு அடுத்த சின்ன நம்பர் என்ன?
36,600 ஆப்ஷன் சி. ஓகேவா? இதை இங்கே வந்துச்சிங்கன்னா 3 + 6 9 வரும். இப்படி நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். 9ன்னு வந்துச்சு. அப்போ நிறையா நம்பர் இருந்துச்சுன்னா எந்த ரெண்டு நம்பரோ மூணு நம்பரோ கூட்டினா 9 வருமோ அதை கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ 3 + 6 9 வருது. அப்போ மீதி என்ன 6ன்னு நிற்கிது. ஓகே, 9 வரல. அப்போ இதுவும் வராது, ஆப்ஷன் சியும் வராதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஆப்ஷன் பி வரல, ஆப்ஷன் டி வரல, ஆப்ஷன் சி வரல. அப்போ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சராக வரும். இருந்தாலும் நம்ம அது 9ஓட மடங்காங்கிறத நம்ம செக் பண்ணலாம். எப்படி செக் பண்ணலாம் பாருங்க. 3 7 8 0 0வா? இப்போ 3 + 7 10, 10 + 8 18 வருது. இது 1 8ஐயும் கூட்டினாலும் 9ங்கிறது வந்துடும். அப்போது இது 9ஓட மடங்குல வருது. அப்போது 72ஓட 9ஓட மடங்குலையும் இந்த நம்பர் வந்துடும். 108 9ஓட மடங்கு தான். அப்போ இந்த நம்பர் 9ஓட மடங்குல வந்துடும். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர் அப்படிங்கிறத நம்ம அழகாக இதை நம்ம சூஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால நான் இவ்வளோ நேரம் நான் சொல்லியிருக்கேன். ரொம்பவே ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதே போல் இன்னொரு ஒரு சமன் இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெளிவாக அந்த டிவிசபிள் ரூலே புரிஞ்சிடும். ரெண்டாவது சம கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்கல்ல, இந்த ரெண்டாவது கொஸ்டினை பாருங்கள். 32, 36, 45, 60, 80 ஆகிய எண்களால் மீதியின்றி வகுப்படும் மிகச்சிறிய எண் யாது? இந்த மாதிரி மிகச்சிறிய எண்ணுன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ ரொம்ப ஈஸியாக நம்பரோட லாஜிக்கை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இங்கே கொடுத்துருக்கிறதுல 32ஆல் வகுப்படணும், ஏதோ ஒரு ஆப்ஷன். ஓகே, 32ஆல் வகுப்படணும், 36ஆல் வகுப்படணும், 45ஆல் வகுப்படணும், 60ஆல் வகுப்படணும், 80ஆல் வகுப்படணும். இப்போ நீங்கள் மற்ற நம்பர்லாம் விட்டுருங்க, 60ஐயும் 80ஐயும் கவனிங்க. 60ஆலையும் 80ஆலையும் வகுப்படணும்னா அந்த நம்பரோட இப்போ ஆப்ஷனில் கொடுத்துருக்க நம்பரோட லாஸ்ட் டிஜிட் கண்டிப்பாக 0 ஆகணும். இப்போ 60ஆல் டிவைட் ஆகணுமா லாஸ்ட்டில் 0 இருக்கணும். அதே போல் 80ஆல் டிவைட் ஆகணுமா லாஸ்ட்டில் 0 இருக்கும். ஏன்னா 10ஓட மடங்கு தானே. அப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஆப்ஷன் ஏவும் வராது சியும் வராதுங்கிறத பார்த்த செகண்ட் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா 1444 1404ன்னு லாஸ்ட்டில் முடிஞ்சிருக்கு. அப்போ இது வராது. ஓகே, அப்போ நம்ம செக் பண்ண வேண்டியது என்ன? ஆப்ஷன் பி. இந்த 1440, சாரி ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 1430. இந்த ரெண்டு நம்பர் தான் வர வாய்ப்பு இருக்கும். இப்போ தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மற்ற நம்பரை யோசிக்கிறோம். மற்ற இதுலையும் நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்குவீங்க தான். மற்ற நம்பரில் பாருங்கள், 9ஓட டிவிசபிள் ரூல் வருதா? கண்டிப்பாக வரும். ஏன்னா 36ங்கிறது 9ஓட மடங்கு தான், 45ம் 9ஓட மடங்கு தான். அப்போது கண்டிப்பாக வரக்கூடிய அந்த ஆப்ஷன் பியாக இருக்கட்டும், ஆப்ஷன் டியாக இருக்கட்டும், இதோட கூடுதல் 9ஓட மடங்காக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் பியை கவனிங்க, 1 + 4 5, 5 + 4 9ன்னு இதுக்கு வருது. ஆனால் இங்கே கவனிச்சிங்கன்னா 1 + 4 5, 5 + 3 8 தான் வருது. அப்போ இந்த நம்பர் ஆப்ஷன் டி வரலை. இதிலிருந்து நீங்கள் ஒரே செகண்ட்ல ஆன்சர் ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சருங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நீங்கள் LCM and LCM question கேட்குறதுல டிவிசபிள் ரூலை வச்சு இந்த மாதிரி மெத்தடில் அழகாக ஈஸியான ஷார்ட்கட் மூலம் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நான் வீடியோஸ் நிறையா நம்மளோட சேனலில் போட்டிருக்கேன். 7 மாடல்ஸ் ஒரே ஷார்ட்கட் அப்படிங்கிற தம்ப்நெயில் வச்சு நான் வீடியோஸ் கொடுத்துருக்கேன். அதே போல் LCM and HCFங்கிற பிளேலிஸ்ட்டு நீங்கள் பார்த்தாலும் நிறையா வீடியோஸ் இந்த மாதிரி ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி நான் சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோஸ் நல்லா நீங்கள் முழுமையாக பாருங்கள், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு சில ட்ரிக்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா பார்த்த செகண்டில் ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Wish all the best. என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய ஃப்ரீ டயத்தில் உங்களுக்கு நான் எல்லா டவுட்டும் கிளியர் பண்ணுவேன். Thank you.